சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைப்பதில் நமது Real Simple Yoga Foundation-இன் அடுத்த கட்ட முயற்சியாக திண்டுக்கல் மாவட்டம் சிலுவத்தூர் பகுதியில் காம்பார்பட்டி எனும் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மாதா புவனேஸ்வரி அம்மன் உடனுறை ஆத்மலிங்கேஸ்வரர் என்ற புனித ஸ்தலத்தில் ஸ்ரீலஸ்ரீ காம்பார்பட்டி ஐயா அவர்களின் ஆக்ஞைப்படி இனி வரும் ஒவ்வொரு வாரமும் வியாழன் மற்றும் ஞாயிறு ஆகிய இரு தினங்களும் மாலை 4 மணி முதல் 6 மணி வரை பக்தர்களின் பொதுமக்களின் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்காக எளிய முறை ஆசன பயிற்சிகளையும், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்காக எளிய முறை பிராணாயாம பயிற்சிகளையும், மன ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்காக மந்திர உபதேசத்துடன் கூடிய எளிய முறை தியான பயிற்சிகளையும் முற்றிலும் இலவசமாக கற்றுத்தர முடிவு செய்துள்ளோம். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு பக்தர்களும் பொதுமக்களும் அனைவரும் ஒவ்வொரு வாரமும் அந்த திருத்தலத்திற்கு வந்திருந்து இறைவனையும் மனமுருகி வேண்டி பயிற்சிகளையும் கற்றுக்கொண்டு என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். இந்த புனித ஸ்தலத்தின் பெருமை என்னவென்றால், இந்து மதத்தின் மும்மூர்த்திகளும் அவர் தம் தேவியருடன் நமக்கு காட்சியளிக்கின்றார்கள். மேலும் மகாவிஷ்ணுவின் தச அவதாரம் நமக்கு திருமூர்த்திகளாக காட்சியளிக்கின்றார்கள். மற்றும் நாயன்மார்களில் முதல் நால்வரும் 18 சித்தர்களும் வராகி, பைரவர், முருகன், விநாயகர், ஆஞ்சநேயர் மற்றும் மிகவும் சிறப்பு அம்சமாக 1008 ஆதி சிவனும் நமக்கு அருள் பாலிக்கின்றார். மேலும் ஞானத்தில் முழுமை அடைந்த ஸ்ரீலஸ்ரீ காம்பார்பட்டி ஐயா அவர்களின் அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். இப்படி பல்வேறு சிறப்பு அம்சங்கள் நிறைந்த ஸ்ரீ மாதா புவனேஸ்வரி அம்மன் உடனுறை ஆத்மலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் ஒவ்வொரு வாரமும் அனைத்து பக்தர்களும் வந்திருந்து இறைவனை மனமுருகி வேண்டி யோக பயிற்சிகளையும் கற்றுக்கொண்டு என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.